நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு கருத்து நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்கு. நான் இன்ன ராசி, நான் இன்ன ராசி, எனக்கு இப்ப இப்படி இருக்க டைம். இந்த பொதுவான கோச்சார ரீதியான பலன்களை எடுத்துக்கொண்டு கோச்சாரியா சொல்றாங்களே, இந்த இப்போது கும்பராசிக்கு நல்லா இருக்கு, இப்போ சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கு, இப்போ கடக ராசி நல்லா இருக்கு. இந்த பொதுவான இந்த கோச்சார ரீதியான இந்த ராசி ரீதியான இந்த பலனை எடுத்துக்கொண்டு ஒரு முடிவு எடுப்பது, திருமணமாக இருக்கலாம், தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், எந்த விதமாக இருக்கலாம். இது போன்ற முடிவுகளை கோச்சார ரீதியாக எடுத்து தோல்வி அடைந்த ஒரு ஜாதகத்தை தான் இன்று நான் பார்க்க போறோம். தயவு செய்து நான் ஒன்று சொல்ற கேட்டுக்குங்க. கோச்சாரம் என்பது வெறும் 10% தான். அதனால ஒண்ணு ஏற்றமோ இறக்கமோ நடக்காது. உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நீ நல்லா இருக்க போறீங்களா இல்ல வீழ போறீங்களா, வெளில போறீங்களா, முடிவு பண்ணக்கூடிய தசாபுத்தி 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 தசாபுத்தியின் படிதான் பலன்கள். இங்கே கோச்சார ரீதியாக எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் செய்ய போறதில்லை, நல்லதோ கெட்டதோ. இப்போ நீ பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு இத்தனாம் வந்து விட்டார், சனி இத்தனாம் சென்று விட்டார், இது போன்ற விஷயங்கள்ல பிரச்சனையோ நல்லதோ கெட்டதோ 10% தான். இது பெரிய மாற்றத்தை உண்டு செய்யவே செய்யாது. எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் உண்டு பண்றதுக்கான திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு நான் இந்த வீடியோல ரெண்டு பேரும் சொல்றேன்னா அவேர்னஸ் மக்கள்கிட்ட ஏற்படுறதுக்கான தான். தயவு செய்து உங்களுடைய தசாபுத்தின் படிதான் உங்க வாழ்க்கை சம்பவம் நடக்கும். பொதுவான இந்த ராசியின் படி இப்படி, இந்த நட்சத்திரத்தின் படி இப்படி, இந்த பலனுக்கு தயவு செய்து போகாதீர்கள். இந்த வீடியோ எப்படி சொன்னாங்க, இந்த வீடியோ சொன்னாங்க, இந்த டிவியில சொன்னாங்க சொல்லிட்டு அவர் அவருடைய வேலையை பார்க்க போயிடுவாரு. ஆனா அதன் பின்விளைவை சந்திப்பது யார்? நீங்க தான். இதே போல இந்த ஜாதகர் என்னோட நேற்று வந்தாரு, பலன் பார்க்கறதுக்காக வந்தாரு. அவருடைய டேட்டா பார்த்து பாருங்க, 30/8/1971 4:55 PM. இப்போ அவருடைய வயது 53 வயது. இப்போது அவருக்கு ராகு தசை போய்கொண்டிருக்கு. எப்ப இருந்து? 18/4/2023 இருந்து. இங்கே அவர் இந்த ஜாதகத்தை அனுப்பிவிட்டு நான் போன்ல எடுத்தோன்னே அவரை கேட்ட போத கேள்வி என்னையா, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல பணத்தை போட்டு போச்சா அப்படின்னு கேட்டேன். அதுவும் கேட்டேன், பணம் போட்டு அந்த பணத்தை வாங்கியவர் வந்து உங்களுக்கு அந்நிய மொழி அந்நிய மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. அவரை ஐயா எப்படி அவர் கரெக்டா சொன்னீங்க? காரணம் என்னுடைய ஆஸ்தான் ஆதித்ய குருஜி அவர்கள் சொன்ன பாவத்துவ விதியின்படி, பாவத்துவ விதியின்படிதான் இந்த ஜாதகத்தை நான் கணிச்சு பலன் எடுத்தேன். எப்படி இங்க பாத்தீங்கன்னா, சனியுடைய வீடாகிய மகரத்தில் செவ்வாயுடன் இணைந்த ராகு, அது ஒரு டிகிரி இணைஞ்சிருக்காரு. ரெண்டு பேரும் சேம் டிகிரி, 19 டிகிரி 19 டிகிரி, ரெண்டு பேரும் 19 டிகிரி ஒரே இடையில இணைஞ்சிருக்காங்க. எப்படி இந்த ராகு நல்லது செய்வாரு? ஏன் நான் வேற்று மதத்தவர் வேற்று மொழி பேசுவேன் என்றால், ராகு என்றால் நாம் என்ன குறிப்பிடுறோம்? ராகுவை பொறுத்தவரை நாம் உருது மொழி பேசக்கூடியவருக்கு நகர்த்துவார், ஹிந்தி உருது பேசக்கூடியவர், மாற்று இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த உடைய இடமாக தான் ராகுவை நாம் பார்க்கிறோம்.
அதன் காரணமாக நான் கேட்டேன், வேற்று மதம். ஆமாய்யா, ஒரு இஸ்லாமியர் தான் அப்படின்னு அவர் அந்த பலன்களை எடுத்துக்கொண்டார். காரணம், இவருக்கே ஓரளவு இந்த ஜாதகக்காரருக்கே ஓரளவு ஜோசியம் தெரியுது. அவரை கேட்டேன், ஐயா இந்த ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு, உங்க செவ்வாய் தசை வரையும் செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு ஆரம்பிச்சு, நீங்க ஏன் நீங்க வேற ஜோசியரை கேட்கலையா? இந்த காலகட்டம் எனக்கு இப்படி ஒரு நிகழ்வு வருது, ஒருத்தனை கூப்பிடாரு இன்வெஸ்ட் பண்றதுக்கு, நான் செய்யலாமா வேண்டாமா, இந்த விஷயங்களை ஏன் நீங்க கேட்கல? ராகுதசை உங்களுக்கு தசை மாறணும்னு நீங்க கேட்டிருக்கோம்னு நான் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இல்லையா நான் டிவிகள்ல வீடியோக்கள்ல பார்த்தேன், எனக்கு விருச்சிக ராசிக்கு இப்ப டைம் நல்லா இருக்கு, செய்யலாம் என்று சொன்னாங்க. தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த பொதுவான பலன்களை நம்பிக்கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தையும் நேரத்தையும் தயவு செய்து வீணடிக்காதீர்கள். இங்க பாருங்க, இவருடைய வயது 53 வயது. நம்முடைய ஆசான் ஆதித்யகுருஜியின் சுபத்துவத்தின்படி 8ஆம் இட சுபத்துவ இவர் வெளிநாட்டில் நெடுங்காலமாக ஒரு 18 ஆண்டுகளாக குடும்பத்தை விட்டு பிரிந்து பொருளாதாரத்தை ஈட்டியுள்ளார். அந்த பொருளாதாரத்தின் வெகு பகுதியை இந்த ராகு தசை சுயபுத்தி ஆரம்பித்த ஒன்றரை வருடத்திலே இவர் இன்வெஸ்ட் செய்து சுத்தத்தில் இருந்த காரணம் என்ன? அந்த கோச்சாரத்தின் பலனை மட்டுமே பார்த்தாரு, ஒரு சுயஜாதகத்தை பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை சம்பவம் எடுக்கக்கூடியது தசாபுத்தி, உங்க சுயஜாதகம், சுயஜாதகம், சுயஜாதகம். தசாபுத்தின்படி அவன் வாழ்றானா, சறுக்குறானா, விழுறானா, இது எல்லாம் முடிவு பண்ணக்கூடிய தசாபுத்தி. தயவு செய்து பொத்தம் கூடுவாக இந்த நட்சத்திரத்தின் பலன் இப்படி நடக்குது, இந்த கோயில் நடக்குதுன்னு தயவு செய்து எந்த ஒரு தவறான முடிவு எடுத்து உங்களுடைய நேரத்தையும் பொருளாதாரத்தையும் வீணாக்காதீர்கள். இதுதான் என்னுடைய கருத்து. உங்க தசாபுத்தி என்ன? ஒரு தசை முடியுதா, அடுத்து வரப்போதா, இது வந்து எப்படி இருக்கும்? உங்க வீட்டு அருகில் உள்ள ஒரு ஜோசியர்கிட்ட கேளுங்க. இல்ல உங்களுக்கு யார், உங்களுக்கு உங்களுடைய அஸ்ட்ராலஜர் யாரோ, உங்களை யார் விரும்புவோம் அவர்கிட்ட போன் பண்ணி கேளுங்க, அவருடைய கன்சல்டேஷன் பண்ணுங்க. பண்ணாம எந்த முடிவுகளும் எடுக்காதீர்கள். அதுவும் ராகு தசை பொறுத்த ராகு சனி பகவத்கீதைகள் தங்களுக்குள் தொடர்பு கொண்டிருந்தால் தயவு செய்து நீங்க அவேர்னஸா இருங்க, எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்காதீங்க. இப்ப இவர் பாருங்க, இவருடைய 50 வயது 18 ஆண்டுகள் உழைப்பே போச்சு சத்த நேரத்துக்குள்ள. ரொம்ப ஒரு மனம் எனக்கு இந்த கஷ்டப்படுது. அதனால இனிமே யாரும் இது போன்ற தவறை செய்யக்கூடாது என்பதற்காண்டிதான் இந்த வீடியோவை நான் பதிவிட்டேன். இது நம்முடைய தொடர்பு எண் 70 10 73 13 65. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன் தெரிந்து இந்த வீடியோ கண்டிப்பா இந்த ஜாதகம் பார்ப்பார். இது நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான். தயவு செய்து திரும்ப சொல்றேன், கோச்சார ரீதியான பொத்தம் பொதுவான பலனை நம்பி எதையும் செய்யாதீர்கள். ஜனனகால நம்முடைய பிறந்த ஜாதகத்தையும் இங்க இப்ப இருக்கக்கூடிய கோச்சாரத்தை இணைத்து வைத்து, கோச்சாரம் 10 நிமிஷம் இதையும் இணைத்து வைத்து ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. நீங்க உங்களுடைய ஜனன ஜாதகம் நல்லா இருந்தா உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி, ஜென்ம சனி நடந்தாலும் சரி, அஷ்டாம சனி, எந்த வித பிரச்சனை நடந்தாலும் சரி, உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இது என்னோட அனுபவத்தை நான் பார்த்தது.
என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்தது, உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தா ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இது போல விஷயங்கள் எதுவுமே உங்களை பாதிக்காது. நான் சவால் விட்டு சொல்றேன். அதே போல உங்களுக்கு கோச்சார ரீதியாக என்ன மாதிரி பலமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இங்கே உங்கள் தசாபுத்தி சரியில்லைன்னா அங்கே தசாபுத்தி பார்த்தீங்கன்னா பலன் நடக்கும், கோச்சார ரீதியாக பலன் நடக்காது. இங்கே நாம் என்னைக்கு பிறந்தோம், அப்ப கோச்சார ரீதியாக பலன் என்றால் இந்த ஜாதகம் நாம் எழுத வேண்டிய அவசியமே இல்லையே. நாம் பிறக்கும்போது ஜாதகத்தை குறிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கே பலன் இருக்கு என்றால் நம்முடைய பிற ஜாதகத்தில் தசாபுத்தின் படி ஏற்றமா இறக்கமா எல்லாம் முடிவு போய் தசாபுத்தி தசாபுத்தி. தயவு செய்து இன்னுமே இந்த வீடியோ பார்த்து அவேர்னஸ், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இதே கண்ணோட தான் இருக்கீங்க. என்னோட இந்த ஜோதிடர் சொன்னாரு, அந்த ஜோதிடர் சொன்னாரு, இந்த வீடியோ சொன்னாங்க, இந்த வீடியோ சொன்னாங்க, என் ராசிக்கு எப்படி இருக்கு. தயவு செய்து இந்த பொத்தாம் பொதுவான முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்ப நான் உதாரணம் கேட்கிறேன், சிம்ம ராசியில் பிறந்த எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இப்ப நம்முடைய தமிழ்நாடு ஆளக்கூடிய ஐயா மதிப்பு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் சிம்மராசி. எல்லாருமே நம்ம சிம்மராசி பிறந்த எல்லாருமே ஆள்றோமா? பாருங்க, ராசி மத்திய வச்சு முடிவெடுக்காதீர்கள். உங்களுடைய சுய சாதகம் தான் பேசும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னுமே யாரும் பொருளாதார இழப்பு நடக்கக்கூடாது, இன்னும் தவறான முடிவுக்கு போயிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ செஞ்சேன். இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.